Pandian store new promo. Arasi பண்ண விஷயம் எதுவும் தாங்கிக்க முடியாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. ஒரு கோவிலில் போய் உட்காந்து ரொம்ப சோகத்தோடு இருக்காங்க. அரசி அவங்களுடைய அப்பாவை பார்த்துட்டு, அப்பா நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலப்பா, தயவு செஞ்சு நான் நம்புங்க அப்படின்ட்டு அரசி போய் பாண்டியன்கிட்ட பேசவும் பாண்டியன் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. இங்கே பாரு, என்கிட்ட பேசாத, தயவு செஞ்சுங்கிறது போ, உன்னை பார்த்தாலே எனக்கு கோவம் மட்டும்தான் வருதுன்றாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லை. அப்படி இருந்தால் இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை நீ பண்ணியிருக்க மாட்ட. அப்பா நான் சொல்கிறது தயவு செஞ்சு கேளுங்கப்பா, நான் எதுவும் பண்ணலை, நான் சொல்கிறது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்றாங்க. இன்னும் ஒரு நிமிஷம் இங்கே இருந்தேன்னா நான் உசுரோடு இருக்க மாட்டேன், செத்து போயிடுவேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி மிரட்டுறாங்க. அதை கேட்ட உடனே அரசி ரொம்ப எமோஷ்னலாக, அப்பா நீங்கள் அப்படி ஒரு முடிவு எதுவும் எடுக்கக்கூடாதுப்பா, என்னால் உங்களுடைய உயிர் போக வேண்டாம், ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்கள் பொண்ணு தப்பு பண்ணலன்றது உங்களுக்கு தெரியும்பான்ட்டு அரசி சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் பாண்டியன் அதை நினச்சி ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. அரசியை நான் எந்த அளவுக்கு நம்பினேன், ஆனால் அவ இப்படி பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு பாண்டிய கோவிலில் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுடைய அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து, என்ன பாண்டியா உங்கள் பசங்க ரொம்ப ஒழுங்கான பசங்கன்னு நினச்சோம், ஆனால் உங்கள் பசங்களுக்கு புத்தி கற்றுக் கொடுக்க மாட்டீங்களா, இப்படிதானா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே தப்பு தப்பாக சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே பாண்டியனுக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுது. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.